G Tamil செய்திகள் வாசிப்பது கீதா. சின்ன பரவத்தூர் கிராமத்திற்கு 58 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய தார் சாலை அமைக்கும் பணி பூமி பூஜை. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த பரவத்தூர் பஞ்சாயத்துக்குட்பட்ட சின்ன பரவத்தூர் கிராமத்திற்கு 2 கிலோமீட்டர் தூரம் தார் சாலை அமைக்கும் பணி பூமி பூஜை. ஒன்றிய குழு உறுப்பினர் ராமன் தலைமையில் ஊராட்சி மன்ற தலைவர் தனம்மாள் மணிகண்டன், துணைத் தலைவர் பழனி ஆகியோர் முன்னிலையில் பரவத்தூர் கிராமத்தில் இருந்து சின்ன பரவத்தூர் செல்லும் சாலையில் தார் சாலை அமைக்கும் பணி பூமி பூஜை நடைபெற்றது. சின்ன பரவத்தூர் கிராமத்திற்கு செல்லும் சாலை மழையினால் சேதமடைந்து நீண்ட காலமாக குண்டும் குழியுமாக இருந்து வந்தது. பள்ளி குழந்தைகள், நோயாளிகள், கர்ப்பிணி பெண்கள் செல்வதற்கு சிரமமாக இருந்து வந்தது. இதனை கருத்தில் கொண்டு ஒன்றிய குழு உறுப்பினர் ராமன் தமிழக அரசிடம் கோரிக்கை வைத்து இன்று 58 லட்சம் ரூபாய் மதிப்பில் தார் சாலை அமைப்பதற்கான உத்தரவை பெற்று தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இதில் பொதுமக்கள், கிராம பெரியவர்கள் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து தார் சாலை அமைக்கும் பணியை துவக்கி வைத்தனர். அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி துப்புரவு பணியாளர்கள் அனைவருக்கும் மரியாதை செய்யப்பட்டது. இதில் ஏராளமான கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.